தமிழ்நாடு முதலமைச்சர் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பூர் மத்திய மாவட்டம் தெற்கு மாநகரம் ஆண்டிபாளையம் பகுதி நாற்பதாவது வார்டு இடுவம்பாளையம் பகுதியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழக மக்களுக்காக ஆற்றி வரும் தன்னலமற்ற உழைப்பையும் கழகத்திற்காக ஆற்றிய அரும்பெரும் பணிகளையும் திராவிட மாடல் அரசின் நான்கு ஆண்டு கால ஆட்சியின் அளப்பரிய சாதனைகளையும் நாட்டு மக்களுக்கு விளக்கிடும் வகையில் மாவட்ட கழகம் சார்பில் தெருமுனை பொதுக்கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் க செல்வராஜ் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. தலைமை கழக பேச்சாளர் பொன்னேரி சிவா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் தெற்கு மாநகர செயலாளர் டி கே டி மு நாகராஜன், பகுதி செயலாளர் பி முருகசாமி, மாவட்ட துணை செயலாளர்கள் வக்கீல் குமார், டிஜிட்டல் சேகர், வட்ட கழக செயலாளர்கள் தேனா சீனிவாசன், தண்டபாணி, முத்துக்குமாரசாமி, விவேகானந்தன், தலைமை கழக பேச்சாளர் ரஜினி செந்தில், மாவட்ட அணி அமைப்பாளர்கள் கோ ஆனந்தன், ப கலைச்செல்வி, மாநகர மாணவர் அணி அமைப்பாளர் சே திலகராஜ் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.